வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் சார். வணக்கம் சார். நல்லா இருக்கு சார், நல்லா இருக்கு சார்.
சரி சார், ரொம்ப வருஷம் ஆச்சு பார்த்து, உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம் சார்.
ஆமாம் சார். சரி சார், சந்தோஷம். அதான் ரொம்ப நாள் நானும் பேச நினச்சிட்டு இருந்தேன்.
ஆ
அதான் உங்களை தொடர்ந்து காண்டாக்ட் பண்ணேன். நல்லது சார், சந்தோஷம் சார்.
சரி சார், ஓகே. அனைவருக்கும் வணக்கம்.
சரி சார்.
நான் ARUMUGASAMY. PACL பற்றி எந்த அப்டேட்டுமே கொடுக்கலன்னு சொல்லி எல்லாருமே கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. பழைய வீடியோக்களில் கமெண்ட்ல இருந்து நிறைய வந்துட்டு இருக்கு. எல்லாரோட கமெண்ட்டையும் நான் வந்து பார்த்துட்டு தான் இருக்கேன். பல காரணங்களால் என்னுடைய சூழ்நிலையால் இப்போதைக்கு நான் வந்து PACL பற்றி எந்த வீடியோக்களுமே போடலை. ஆனாலும் தொடர்ந்து நான் PACL விஷயங்களை எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கேன். எல்லா அப்டேட்டுகளுமே ஃபாலோ பண்ணி எடுத்துகிட்டு தான் இருக்கேன். இன்னும் நிறைய PACL பற்றி நிறைய யூடியூப் சேனல்களில் முன்னாடி நியூஸ் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போதைக்கு நம்முடைய நண்பர்கள் ஒரு சிலர் மட்டும்தான் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அந்த அடிப்படையில் என்னுடைய நண்பர், நீண்டகால நண்பர் திரு alagirisamy சார் அவங்கள வந்து நான் இன்னைக்கு சந்திக்க வந்திருக்கோம். PACL பற்றி ஏற்கனவே நிறைய டைரக்ஷன் வந்து எங்களுக்கு கொடுத்துருந்தாங்க நிறைய. ஏன்னா இப்போதைக்கு நம்ம வந்து லீகலான விஷயங்களை மட்டும்தான் வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்போது இது ஒரு சட்ட ரீதியில் நிறைய நிதி நிறுவன மோசடிகளை பற்றி வந்து நிறைய விஷயங்கள் வந்து alagirisamy சார் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ அவங்ககிட்ட இது சம்மந்தப்பட்ட ஒரு தீர்வையும் கேட்டு அவங்ககிட்ட இந்த நியூஸ்களை வந்து நம்ம ஃபாலோ பண்ணி நம்ம சப்ஸ்கிரைபருக்கெலாம் கொடுக்க சொன்னால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற இன்னைக்கு அவங்கள வந்து பார்க்க வந்திருக்கோம். வணக்கம் alagirisamy சார்.
வணக்கம் சார்.
PACL பற்றி நான் நிறைய விஷயங்கள் நீங்கள் சொல்லியிருந்தீங்க அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி. அதுதான் இன்னைக்கு எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்க நிதி மோசடிகளுக்கெல்லாம் இதுதான் தீர்வுங்கிறத நீங்கள் அட்வான்ஸாகவே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு வந்து உங்களுக்கு ஒரு மக்களுக்கு வந்து ஒரு நல்ல விழிப்புணர்வு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய விஷயங்களை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தேடி பிடிச்சி நீங்கள் கொடுத்துட்டு இருக்கீங்க. அதுக்கு உங்களுக்கு வந்து மிக்க நன்றி.
நன்றி.
PACL விஷயத்தில் வந்து ஒரு சின்ன கொஸ்டின் கேட்கலாம்னு நினைக்கிறேன் சார். அதாவது சுப்ரீம் கோர்ட்டுக்கு லெட்ரு போட சொல்கிறாங்க. அதாவது PACL கேஸ் வந்து மெயின் கேஸு சுப்ரீம் கோர்ட்டில் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ சுப்ரீம் கோர்ட்டில் ஜட்ஜுக்கு நீங்கள் வந்து லெட்ரு போடுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து மக்களுக்கு வந்து ஃபார்ம் கொடுத்து அனுப்ப சொல்கிறாங்க. அப்படிலாம் வந்து அனுப்பலாமா? அது தீர்வு கொடுக்குமா?
இல்லை, ஒரு சில வழக்குகள் என்ன செய்யறாங்கன்னா, நீதிமன்றத்துக்கு நிறைய பேர் லெட்டர் போடுறாங்க. போட்டாலும் ஒரு பல ஆயிரம் பேர் லெட்டர் போட்டால் ஏதாவது ஒரு சில பெட்டிஷன்களை மட்டும் நீதிபதிகள் எடுத்துட்டு சுயமோட்டோ அப்படின்னு சொல்லி தன்னிச்சையாக ஒரு வழக்குகளை எடுத்து நடத்துற மாதிரி சில விஷயங்கள்லாம் அதிகாரங்கள் நீதிமன்றங்களுக்கு இருக்குது. இருந்தாலும் அங்கே ரோஸ்டர் சிஸ்டம்னு இருக்குது. நீதிமன்றத்தில் வந்துட்டு நீங்க அனுப்புற பெட்டிஷனை அந்த ஜட்ஜ் எந்த ஜட்ஜு பேருக்கு போகும்னு தெரியாது, எந்த ஜட்ஜு இந்த வழக்கோட விசாரணை விசாரிப்பாருன்னு தெரியாது. அப்ப அந்த வழக்கு அந்த பெட்டிஷன்லாம் அவங்க எடுத்துக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகவும் குறைவு. அப்படி நீங்க ஏதாவது பண்ணா ரிஜிஸ்ட்ரார் ஜெனரல் அப்படின்னு இருப்பாங்க, அவங்களுக்கு அனுப்பலாம். ஆனாலும் அதோட வேலிடிட்டி வந்து எந்த அளவுக்குன்னு சொல்ல முடியாது நம்ம. அதற்கு பதிலாக நீங்க வந்து ஒரு அட்வொகேட் அப்பாயிண்ட் பண்ணி, இன்னும் அந்த வழக்கு நிலுவையில் தான் இருக்குது, ஒவ்வொரு கால இடைவெளிக்கு இடைவெளியிலும் அந்த வழக்கு நீதிமன்றத்துக்கு வரும். வந்துட்டு இதுவரைக்கும் என்ன செஞ்சிருக்கிறோம், இனிமேல் என்ன செய்ய போறோம் அப்படின்னு ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட்லாம் ஃபைல் பண்றாங்க. அதுல நம்ம வந்து ஒரு அட்வொகேட்ஸை வச்சு உங்க தரப்பு என்ன பிரச்சனை, இதுல பிராக்டிக்கல் டிஃபிகல்டிஸ் என்ன, இது வரைக்கும் என்ன நடந்திருக்குது, அல்லது நமக்கு நாம என்ன எதிர்பார்க்கிறோம், அல்லது நமக்கு எந்த விதமான தீர்வு வேணும் அப்படின்றத ஒரு அட்வொகேட் வச்சு நீங்க பெட்டிஷனா வந்து தாக்கல் பண்ணீங்கன்னா அது கண்டிப்பாக எடுப்பாங்க, கண்டிப்பா அதை விசாரிப்பாங்க, அதற்கு ஒரு நம்பர் கொடுப்பாங்க. அந்த விசாரணையில உங்களுக்கு ஒரு தீர்ப்பு வரும், ஒரு உத்தரவுகள் வரும் அதுல. ஆனா நீங்க பெட்டிஷன் போட்டீங்கன்னா அதுக்கு வந்துட்டு தனிப்பட்ட முறையில் தபால்ல அனுப்புற பெட்டிஷனுக்கு எந்த கேரண்டியும் கிடையாது.
ஓகே, ரொம்ப நன்றி சார். இதை பற்றி எங்களுக்கு PACL பற்றின அப்டேட்டுகள் எல்லாமே உங்கள் சேனல் மூலமாகவும் நீ வந்து நியூஸாக சொன்னீங்கன்னா எங்களுடைய வாடிக்கையாளர்கள் எல்லாத்துக்கும் ஒரு மிக்க உதவியாக இருக்கும். அதில் நீங்கள் கொடுப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதனால் உங்களுடைய சேனல் லிங்கை வந்து என்னுடைய சேனல் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் நான் வந்து கொடுத்துருந்தேன். மக்கள் எல்லாருமே வந்து அந்த வீடியோ வந்து பார்த்து அப்டேட்டுகளை நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிடுங்கன்னு சொல்லி கேட்டுக்கிறேன். எங்களுக்கு இந்த வழக்கை பற்றி சில விஷயங்கள் வந்து நீங்கள் கொடுத்ததுக்காக மிக்க நன்றி சார்.
நன்றி சார். நாங்கள் தொடர்ந்து.